எல்லாருக்குமே நல்லது கெட்டது, வாழ்வு சாவு, ஆபத்து சாபத்து எல்லா நேரத்துலேயும் எந்த டைமில் வந்து கதவு தட்டினாலுமே எழுந்து வந்து அவங்களுக்கு என்ன வேலை தேவையோ அந்த வேலையை செய்து கொடுத்து அதுக்கப்புறம் தான் தூங்குறது கொள்வது எல்லாமே.
வாராகி அம்மன் அருள்வாக்கு ஃபோனில் அனைத்து கஷ்டங்கள் தீர, திருமணம், வேலை, தொழிலில் உள்ள தடைகள் விலக, வாழ்வில் வெற்றி பெற வாராகி அம்மன் அருள்வாக்கு ஃபோனில் 8190077666.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண அணுகுங்கள் ஸ்ரீ கருமாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புக்கு 9941399983 9941113424.
சொல்லுங்கம்மா, உங்கள் பேருமா?
என் பேர் கிங்கினி.
என்னம்மா இந்த வேலைகள் நீங்கள் இதுக்கு வந்து இந்த இறை பணியில் ஈடுபட்டு எத்தனை வருஷம் ஆகுது?
எனக்கு வந்து அம்மாவுடைய அனுகிரகங்கள் பட்டு 7 வயசில் எனக்கு வந்தது அம்மா.
ம்.
அம்மா 7 வயசில் என் மேலே வந்துட்டு 14 15 வயசுலலாம் நான் மேடை உக்காந்துட்டேன். குரு மேடையில் உக்காந்துட்டேன். நான் வந்து சின்ன வயசில் இருக்கும்போதே என் கையில் பெரிய பெரியவங்கெல்லாம் வந்து விபூதி வச்சுன்னு போவாங்க, சாம்பல் ஒரு பழம் நான் கையில் இப்படி வச்சு இப்படி கொடுத்தாலே இது நடக்கும் அப்படின்றது சின்ன வயசுலேருந்தே அது அம்மா என் கூட இருந்து எல்லா வேலையும் செஞ்சுருக்குறாங்க. அதுக்கப்புறம் போக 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 14 17 வயசுலலாம் மேடையில் உக்காந்து எல்லாமே சாத்தியமாகி இப்போ நிறைய பேருக்கு ரொம்ப தூரத்துலேருந்து வர்றவங்க எல்லாருமே எல்லாருக்குமே நல்லது கெட்டது, வாழ்வு சாவு, ஆபத்து சாபத்து எல்லா நேரத்துலேயும் எந்த டைமில் வந்து கதவு தட்டினாலுமே எழுந்து வந்து அவங்களுக்கு என்ன வேலை தேவையோ அந்த வேலையை செய்து கொடுத்து அதுக்கப்புறம் தான் தூங்குறது கொள்வது எல்லாமே. நான் தவத்தில் உக்காடுறேன்னாக்கா அவங்களுடைய வார்த்தையை மீறி வேறு எதுவுமே இங்கே நடக்க போகிறது இல்லை. அவங்கக்கிட்ட பேசணும், பேசிட்டு அதுக்கப்புறமா தான் அவங்க செய்யுமா நான் இருக்கிறேன்னாக்கா இறங்கி செய்வேன். இதெல்லாம் பண்ணின்னு இருக்கிறேன்.
நீங்கள் எந்த சாமி வந்து பக்தை?
நான் அங்காளம்மாவோட பக்தி.
அங்காளம். ம்.
மேல்மலையனூர் அங்காளம்மானாக்கா உலகத்தையே ஆட்டி படைக்கிறவங்க அவங்க ஒண்டி தான். அவங்களுடைய பொண்ணு நான்.
ம். இப்போ என்ன பிரச்சனைகளில் வந்து மெயினாக எடுத்து பண்ணுறீங்க? ஒரு பிரச்சனையை சொல்லுங்கள்.
இப்போ வந்து நிறைய வருது. ஒரு நாளைக்கு இந்த மேடையில் உக்காந்து பார்த்தா தான் தெரியும். எனக்கு வந்து அது ஒரு சேவையாகவே நான் செய்கிறேன். அது ஒரு வலி வேதனையாக நான் அனுபவிக்கலை. ஏன்னா தெய்வத்துக்கிட்ட வந்து நிறைய பேர் போய் முறையிடுறாங்க. எனக்கு இந்த பிரச்சனைம்மா, எனக்கு இந்த வலிமா, எனக்கு இந்த கஷ்டமா, எனக்கு இந்த வேதனைம்மா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எங்கெங்கேயோ சொல்லி அழுகுறாங்க. ஆனால் நான் இங்கே உக்காந்ததுனால அவங்கக்கிட்ட சொல்கிற மாதிரி என்கிட்ட சொல்லி அதுக்கேற்ற தீர்வை என்னை வச்சு இவங்க பண்ணுறாங்களேன்னு நான் இது ஒரு சேவையாகவே இறங்கி செய்கிறதுனால எனக்கு இது ஒரு பெரிய கஷ்டமாக தெரியல. ஒரு 10 நிமிஷம் அவங்களுக்காக அந்த ஒதுக்கிடுவேன்.
அன்றைக்கி தண்ணி குடிக்கிறனோ இல்லை சாப்பிட்றனோ இல்லையோ வேண்டாம், இந்த புகை கற்பூரம் ஏற்றும் போது அந்த புகை வலி வேதனையை அனுபவிக்கிறது நான், ஊதுவத்தியோட புகையை வலி வேதனை அனுபவிக்கிறது நான். ஆனால் இருந்துமே அவங்கவுங்களுக்கு என்ன தேவை, என்னென்ன தேவைக்கு வராங்கன்றதை அவங்களுக்கு ஒதுக்கின நேரத்தை ஒதுக்கி எல்லா வேலையுமே பண்ணி கொடுக்குறேன். நிறைய வேலை பண்ணுறேன்ப்பா, எந்த வேலை தான் அந்த வேலை தான் இல்லை, எல்லா வேலையுமே செய்கிறேன். ஒரு வேலைன்னு கிடையாது, இங்கே வந்து செய்யாத வேலை எதுவுமே இல்லை, எல்லா வேலையுமே செய்கிறேன். அவங்களுக்கு பூஜைக்கு என்ன தேவை, அவங்க வாழ்க்கைக்கு வளர்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அனைத்து வேலையுமே அம்மாவை வச்சு நான் செய்து கொடுக்குறேன். சேவையாகவே எடுத்துட்டேன் இதை.
என்ன வேலை? ஒரு வேலை சொல்லுங்கள்.
இப்போ முந்தா நேற்று வியாழக்கிழமை, புதன்கிழமை அன்றைக்கி வந்தாங்க. வந்துட்டு நான் வந்து சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணிக்கினேம்மா, கல்யாணம் பண்ணிக்கின்னு எனக்கு ஒரு பாப்பா இருந்தது. வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போனார் எங்கள் வீட்டுக்காரர். அப்போவுமே எங்கள் நாத்தனார் இவங்களுக்கெல்லாம் வந்து என்னை பிடிக்காது, பிடிக்காதையே அந்த வீட்லேயே கஷ்டம் நஷ்டம் இந்த வலி வேதனையெல்லாம் நான் அனுபவிச்சுட்டு வாழ்ந்துட்டு வந்தேன். இருந்துமே அவருக்கு நேரம் சரியில்லாதனால அவர் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார். இந்த கலியுகத்தில் நான் ஒரு ஆம்பளை துணை இல்லாமல் வாழ முடியாது. ஏற்கனவே நம்மளுக்கு வேறு மாதிரிலாம் பட்டம் கொடுக்குறாங்க, பேர் கொடுக்குறாங்க. நம்ம இந்த ஒரு பொட்டை குழந்தைய பெற்றிருக்கிறோமே, அந்த குழந்தைக்காக வேண்டியாவது நம்ம யார் துணைனா இருக்கணும்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேருந்து நாங்கள் ஒன்றா கிளாஸ்மேட்டாக இருந்தோம். அவங்ககிட்டயே என்னுடைய குறைங்களெல்லாம் சொல்லி நான் கஷ்டப்படும் போது அவனுமே நானே ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏற்றுக்கினார். ஏற்றுக்கும் போது என்ன சொன்னாராம், இது நம்ம பாப்பா தானே, நான் பார்த்துக்கிறேன், உன்னையும் நான் பாப்பா மாதிரி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே நல்லா தான் வச்சுன்னு இருந்து பார்த்துன்னு இருந்திருக்கிறாரு. கல்யாணம் பண்ணிக்கின்னு இருந்திருக்கிறாரு. இது வீட்டில் இருக்கிற சதினால் நடந்த விஷயம். பெற்றவங்களும் அவங்க கூட பிறந்தவங்களும் பண்ண சதி என்ன பண்ணிட்டாங்க, உனக்குன்னு ஒரு பாப்பா இருந்தால் தானே அது உனக்கு சதமாகும் அப்படின்னு அவருடைய மனசை கழிச்சிருக்கிறாங்க. மனசை கழிக்கவோ அந்த பாப்பாக்கும் அவருக்கும் வந்து மன கஷ்டம் ஆகிட்டுக்குது. யாருக்கு? இந்த பொண்ணுக்கும் அவங்க வீட்டுக்காரனுக்கும் மன கஷ்டம் ஆகிட்டுக்குது. இந்த மனசு கஷ்டம் ஆனதுக்கப்புறம் அவங்க வந்தாங்க. ஏம்மா இப்போ என் குழந்தை இல்லை, எனக்கு நீ ஒரு புள்ள பெற்று கொடு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிற்கிறாருமா, நான் இப்போ என் பாப்பாவுக்கு இவ்வளோ வயசாகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓன்னு ஒரே அழ. பெற்ற தாயோடு தான் வந்தாங்க. ஆனால் அவங்க தாயை பிடிச்சி அழுவலை, என்னை பிடிச்சின்னு ஒரே அழ. எனக்கு நீதாம்மா நீ தீர்வு சொல்லணும், இங்கே போனால் இந்த வேலை முடியும், காப்பாற்றி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கம்மா அப்படின்னு நான் வந்திருக்கிறேன், என்னை காப்பாற்றி கொடுமான்னு சொல்லி அழுவணுன்னு. அதுக்கப்புறமா அவங்களுடைய ஃபோட்டோ, அவங்க பேர் இதெல்லாமே எழுதி வாங்கிக்கின்னு அதுக்கப்புறமா செய்ய வேண்டிய முறைகளில் பூஜைகளை செய்து அவருமே இப்போ நிம்மதியாக குடும்பத்தோடு இந்த ஒரு நாள் கேப்லேயே எல்லா வேலையுமே முடிச்சிட்டா அம்மா. அவள் சாதிக்க போகிறதுனால சாதனையாக எல்லா வேலையுமே முடிச்சிட்டா. இப்போ நிம்மதியாக இருக்கிறாங்க. ஃபோன் பண்ணி நான் நிம்மதியாக இருக்கிறேம்மா, இப்போ அந்த இதெல்லாம் அவர் பேசுகிறது இல்லை, இப்போ குடும்பத்தோடு நான், என் பொண்ணு, எங்கள் வீட்டுக்காரர் 3 பேருமே சந்தோஷமாக போயின்னு வந்துன்னு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு நன்றி சொல்லுமா, அம்மா தான் எல்லாமே, நானும் உன்னை மாரி ஒரு மனுஷன்தான், எனக்குமே எதுவுமே தெரியாது, எனக்கும் வலி வேதனை கஷ்டம் நஷ்டம்லாம் இருக்குது, இருந்தாலும் நான் எல்லாருக்குமே செய்யணும்னு இந்த வேலையை சேவையாகவே செய்கிறேன். இப்போ அவங்க குடும்பமும் நல்லா இருக்குது. இப்போ நிறைய இப்போ போன 2 நாளைக்கு முன்னாடி வந்த பொண்ணு. யாருமே வந்து கலங்க தேவையில்லை, மனசு கஷ்டப்பட வேணாம். மனசை வந்து வலி வேதனையோடு நீங்களே நோவை தேடி போக தேவையில்லை. உங்களுக்குள்ளவே எந்த ஒரு மன கஷ்டம் இருந்தாலும் தாய்கிட்ட சொல்ல முடியல, தகப்பங்கிட்ட சொல்ல முடியல, அண்ணன் தம்பிக்கிட்ட சொல்ல முடியல, இங்கே வாங்க, அம்மா கருங்காலி இருக்கிற உங்களுக்கு அனைத்து பேருக்குமே, ஒருத்தர் 2 பேருக்கு இல்லை, ஆம்பளை பொம்பளை எங்கள் ஆளுங்களே முதற்கொண்டுமே எல்லாருக்குமே அம்மாவோடைய அனுகிரகங்கள் தொட்டு செய்து கொடுக்குற வேலைங்க அத்தனையுமே நடக்குது. யாரும் அனாவசியமான முடிவு எடுக்காதீங்க. இங்கே எல்லா வேலைக்கும் அனைத்து வேலைக்குமே இங்கே தீர்வு உண்டு. தீர்வு தேவைன்றவங்க கண்டிப்பாக வாங்க, அவங்க எல்லாருக்குமே நான் செய்து கொடுப்பேன். சரிங்களா? அனாவசியமான வாழ்க்கையை வந்து நீங்களே வெறுத்து வாழாதீங்க, அது வேண்டாம். கலியுகத்தில் பொறுப்புன்றது ஒன்று, என்றைக்கா இருந்தாலும் இறப்பு கண்டிப்பாக இருக்குது. யாருமே சிலையாக போகிறதில்ல, யாருமே வந்து 1000 வருஷம் 100 வருஷம்னு வாழ போகிறது கிடையாது. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக வாழணும். அதுக்கேற்ற வேலைங்க கண்டிப்பாக நான் செஞ்சு கொடுக்குறோம். நீங்கள் வாங்க, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வாங்க. யாருமே மன கஷ்டப்பட்டு கூனி குறுங்கி உக்காராதீங்க. வீட்டில் வேலை இல்லை, எனக்கு வீட்டில் பிரச்சனையாக இருக்குது, நான் வெளியே போனால் எனக்கு நிம்மதி இல்லை, கடன் பிரச்சனை, என்னை இவங்க பிடுங்குறாங்க, அவங்க வந்து என்னை அடிக்கிறாங்க, எதுக்குமே கவலைப்படாதீங்க. தெய்வத்தை மிஞ்சி வேறு எதுவுமே கிடையாது. கருங்காலி அம்மனை தேடி நீங்கள் வாங்க, உங்களுக்கு தேவையானதை நான் கொடுக்குறேன். நல்லா இருங்க. வணக்கப்பா.
Roja Tamil TV viewers எல்லாருக்கும் வணக்கம். இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.